Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஆடி கிருத்திகைக்கான பதிவு. இன்னைக்கு ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு நமக்கு இந்த கிருத்திகை திதி ஆரம்பமாயிருக்கு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஜூலை மாசம் முப்பதாம் தேதி மத்தியானம் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிருத்திகை திதி இருக்கு. என்னதான் ஒவ்வொரு மாசமும் இந்த கிருத்திகை திதி நமக்கு வந்தாலும் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க வச்சாலே போதும், நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும்னு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட காலம் எல்லாத்துக்கும் நிச்சயமா ஒரு விடிவு காலம் பிறக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளை பத்தி தினமும் நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி டெய்லியும் அந்தந்த நாளுக்குரிய பரிகாரங்களை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போறதுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகைக்காக ரெண்டு பதிவுகளை நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கேன். உங்க தலையெழுத்தே மாறுறதுக்கு இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அடுத்ததா யாருக்குமே தெரியாம இந்த ஆடி மாசத்தோட கிருத்திகை நாள்ல மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி இன்னொரு வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த பொருளை நான் சொல்ற முறைப்படி நீங்க மறைச்சு வைக்கும் போது உங்க ஆயுசுக்கும் நிச்சயமா பண கஷ்டமே வராது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் மேல ஐகார்ட்லயும் எண்ட் ஸ்கிரீன்லயும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கும் நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கும் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம் தான். இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம் ஆயிருந்தா செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது காலையில நாலு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுல இன்னும் பெஸ்டான டைமிங் சொல்லணும்னா நாளைக்கு காலையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க.
இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் தேவைப்படும். பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு டம்ளரை எடுத்துக்கோங்க. அதாவது எச்சில் படாத டம்ளரா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பித்தளை செம்பு டம்ளரா இருந்தா நல்லது. பித்தளை, செம்பு, சொம்பு நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர் அப்படி இல்லைன்னா சொம்பு நிரம்ப நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். நார்மலா டேப் வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். அடுத்ததா நமக்கு இந்த பரிகாரத்துக்கு அத்தர் தேவைப்படும். சப்போஸ் உங்க வீட்டுல அத்தர் இல்ல அப்படின்னா உங்க வீட்டுல ஜவ்வாது இருக்குன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜவ்வாது இருந்தாலே போதும். இப்போ ஒரு சிலர் எங்க வீட்டுல அத்தரும் இல்ல ஜவ்வாதும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவீங்க. இப்படி இருக்கிறவங்க உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அதுல ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது மூணுல ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஒரு சிலர் ஆடி கிருத்திகைக்கான வழிபாடை இன்னைக்கு செஞ்சிருப்பீங்க, இன்னும் ஒரு சிலர் நாளைக்கு செய்வீங்க. இப்படி நீங்க ஆடி கிருத்திகைக்கான வழிபாடை நாளைக்கு செய்ய போறீங்கன்னா கூட சேர்த்து இந்த பரிகாரத்தையும் தாராளமா செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன பொருட்களை உங்க பூஜை அறையில பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி நீங்க மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இல்லாம உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் கிட்ட மனசு உருகி நீங்க கேளுங்க. ஏன்னா நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமையோட வரக்கூடிய கிருத்திகை திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட நாள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதனால இந்த நாள்ல முருகப்பெருமானோட மனசை நாம குளிர வச்சோம்னா நிச்சயமா அந்த முருகப்பெருமானே நேர்ல வந்து நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய நமக்கு காமிப்பாரு. சரி, இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய டம்ளர்ல தண்ணீரை ஊத்திக்கிட்டு அதுல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் கொஞ்சமா பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா ஜவ்வாது, அப்படி இல்லைன்னா அத்தரை சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு முருகப்பெருமான் கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேளுங்க. இந்த நேரத்துல கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம். நீங்க எதை சொல்றீங்களோ அதை அப்படியே ஈர்த்துக்கும். அதனால எதிர்மறையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்த வேண்டாம். கடன் பிரச்சனை இருக்குன்னா எனக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட நீங்க கேளுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணம் எனக்கு ரெண்டு நாள்ல இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த டம்ளர் தண்ணீரை உங்க பூஜை அறையில வச்சு நீங்க மூடி வச்சிருங்க.
இது நாளைக்கு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணி போல இந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள கூட இந்த தண்ணீரை உங்க வீட்டுக்குள்ள நீங்க தெளிச்சு விடலாம். உங்க முகத்தையும் இந்த தண்ணீரால நீங்க மறக்காம கழுவிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லார்கிட்டையுமே இந்த தண்ணீரை கொடுத்து அவங்க முகத்தையும் கழுவிக்க சொல்லி சொல்லுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையில்லை, சின்ன குழந்தைங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்க போறது கிடையாது. அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லார்கிட்டையும் இந்த தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கொடுத்து அவங்களோட முகத்தை நீங்க கழுவ சொல்லி சொல்லுங்க. தேவை ஏற்பட்டுச்சுன்னா இந்த தண்ணீரோட கொஞ்சம் நார்மல் வாட்டரை நீங்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா முகத்தை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் இந்த தண்ணீரை தெளிக்கிறதுக்கு மறக்காதீங்க. மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிக்கோ மரத்துக்கோ நீங்க ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையா எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ஒரு அற்புதமான பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.